எல்லா புகழும் இறைவனுக்கே. கேப்டன் விஜயகாந்த் சினிமாவிலும் சரி, சினிமாவுக்கு வெளியவும் சரி, மக்களால் வந்துட்டு கொண்டாடப்பட்ட ஒரு நிஜ கதாநாயகன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எங்கேருந்தோ மதுரையில் சினிமா ஆசையினால் வந்துட்டு சென்னைக்கு வந்து அவருடைய நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர், ஆசை இப்ராஹிம் ராவுத்தர், லியாக்கத் அலிகான் இவங்க ரெண்டு பேராலையும் வந்து பார்த்திங்கன்னா அரசியலை நோக்கி நகர்த்தப்பட்ட ஒரு நடிகர் கேப்டன் விஜயகாந்த். யார் விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட வந்துட்டு எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் நண்பர்கள் கூட பேசக்கூடிய பழகக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னு பல நண்பர்கள் வந்துட்டு பகிர்ந்துருக்கிறாங்க. ஒரே படுக்கையில் படுக்கிறதும், நண்பர்களுக்கு சாப்பாடு போட்டு அழகுபடுத்துறதும், இந்த மாதிரி நிறைய பண்புகள் வந்துட்டு பார்த்திங்கன்னா பல அவருடைய நண்பர்கள் வந்துட்டு பகிர்ந்து நம்ம கேட்டிருப்போம். ஸோ விஜயகாந்த் அண்ட் இப்ராஹிம் ராவுத்தர் இவங்க ரெண்டு பேருமே வந்து திரையுலகுக்கு, சினிமாவுக்கு, சென்னைக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டு பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்குறாங்க. ஒரு சந்தர்ப்பத்தில் வந்துட்டு லாட்ஜ் ரூமுக்கெல்லாம் காசு கொடுக்க முடியாமல் ரூமுக்குள்ளே இருந்து சாப்பிட்றதுக்கு காசு இல்லாமல் புக் பண்ணப்பட்ட பணத்துலேருந்து தூக்கி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறாங்க. ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து நம்ம இளவரசு, ஒளிப்பதிவாளர் இளவரசு, பாரதிராஜாவுடைய படங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் தான் கேமராமேன். பல படங்களில் வந்து பார்த்திங்கன்னா துணை நடிகராக நடிச்சிருப்பார். தவசி அப்படிங்கிற படத்தில் தான் அவரை வந்து ஒரு நடிகராக டைட்டில் போட்டு விஜயகாந்த் அறிமுகப்படுத்தி வச்சார். அதுக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா பல விஜயகாந்த் படங்களில் வந்துட்டு பல பாரதி ராஜா படங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன ரோலில் வந்துட்டு போவார். பெயர் போட மாட்டாங்க, ஒரு சின்ன ரோல் இங்கே வந்துட்டு போவார். முதல் மரியாதையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோகிராஃபராக வருவார். அலைகள் ஓய்வதில்லையா இல்லை கடலோர கவிதைகள் அதில் சத்யராஜோடைய அந்த ஃப்ரெண்ட்ஸ் செட்டில் ஒருத்தவராக இருப்பார். ஸோ அந்த இளவரசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருந்தார். இவருக்கே வந்துட்டு சாப்பாட்டுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் விஜயகாந்த் ஒரு லாட்ஜில் தங்கியிருக்கும்போது, சரி நம்ம ஊருக்காரராச்சே, மதுரைக்காரராச்சே, அவர்கிட்ட போனால் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ட்டு இளவரசு அவர்கிட்ட போகிறாரு. உங்கள் ஃபோட்டோ கொடுங்க, நாங்கள் காலண்டர் போட போகிறோம் அப்படின்னு. அதுக்கு இவர் கேட்டிருக்கிறாரு, என் காலண்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு காசு கிடைக்குமா? ஆ, காசு கிடைக்கும் சார். அப்போனா வந்துட்டு கொஞ்சம் பொறுங்க, நான் போய் குளிச்சுட்டு ரெடியாகி வரேன், ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடுங்க, நீங்கள் அதை வச்சு சம்பாதிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வளர்ச்சி இல்லாத காலத்திலேயே, பெரிய அளவில் வளராத காலத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா அவரை தேடி வரவங்களுக்கு வந்துட்டு உதவி பண்ண ஒரு மிகப்பெரிய நடிகர், மனிதர் கேப்டன் விஜயகாந்த். இவர் வந்துட்டு இவருடைய மகன் சண்முக பாண்டியன் சகாப்தம் படத்து மூலமாக அறிமுகமானார். அந்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் போகலன்னாலும் இப்போ நஷ்டப்படாமல் வந்துட்டு விஜயகாந்துடைய முகத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அளவில் வெற்றி பெற்ற படம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து தமிழ் என்று சொல்லடா அப்படிங்கிற ஒரு சில படங்கள்லாம் வந்து தொடங்கினாங்க. பட் விஜயகாந்தே டைரக்ட் பண்ண இருந்ததுனால அந்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோடைய சூழ்நிலை, உடல் சூழ்நிலையின் காரணமாக அந்த படம் கைவிடப்பட்டுச்சு. மறுபடியும் வந்துட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாம் அந்த ஸ்கிரிப்டெல்லாம் வந்துட்டு ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டாங்க. நிச்சயமாக வந்துட்டு சண்முக பாண்டியனை வச்சு இயக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி விஜயகாந்த் அவர்கள் வந்து இறந்துட்டாங்க. அதுக்கு பிறகு நம்ம திரைப்பட கல்லூரி மாணவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆபாவாணன் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, விஜயகாந்தை வந்துட்டு நாங்கள் திரும்பவும் திரையில் உலாவ விட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மூங்கில் கோட்டை அப்படிங்கிற படத்துடைய ஃபுட்டேஜ்லாம் கொஞ்சம் இருக்குது, ஊமை விழிகள் படத்தோடைய ஃபுட்டேஜும் கொஞ்சம் இருக்குது. ஸோ இதை எல்லாத்தையும் வச்சு இரண்டு படங்களை வந்துட்டு ஏதாவது ஒரு படத்தில் சண்முக பாண்டியனையோ அல்லது பிரபாகரனையோ நடிக்க வச்சு ஐ தொழில்நுட்பத்தில் விஜயகாந்தை கொண்டுகிட்டு வர போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருந்தார். பட் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த அப்டேட் நமக்கு வரல. ஏன்னா விஜயகாந்தால் வளர்த்து விடப்பட்ட மாணவர்கள் தான் திரைப்பட கல்லூரி மாணவர்கள். பல இயக்குநர்களை சொல்லலாம். இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டை வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிற ஆர்கே செல்வமணியாக இருக்கட்டும், உதாரணத்துக்கு இப்போ சொல்லணும்னா அது அரவிந்தராஜ், நிறைய பேர் சொல்லிகிட்டே போகலாம். இளவரசன் அப்படின்னு அவரால் வந்து கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட கலைஞர்களை இயக்குநர்களை உருவாக்கி இருக்கிறாரு. தொழில்நுட்ப கலைஞர்களை பல நூறு பேர்களை உருவாக்கி இருக்கிறார். ஒளிப்பதிவாளர் அப்படின்னு சொல்லி இசையமைப்பாளர் ஷா அப்படிங்கிறவரெல்லாம் அவர் தான் அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. பல நடிகைகள், சுமார் ரங்கநாத்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் தான் அறிமுகப்படுத்தி வச்சார். அதுக்கு பிறகு இன்னும் கூட ஒரு மலையாள நடிகை, அவங்க பேர் தெரியல, அவங்கெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் கூட தான் அறிமுகமானாங்க. அந்த மாதிரி நிறைய கலைஞர்களை வந்து பார்த்திங்கன்னா சினிமாவில் அறிமுகப்படுத்திய ஒரு பெருமை வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்துக்கு சேரும். ஸோ அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐ தொழில்நுட்பத்தில் மறுபடியும் வரப்போகிறார் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான செய்தி ஆபாவாணன் குழுவினர் பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த அஃபீஷியலான ஒரு அப்டேட்டும் இல்லை, அதுக்குண்டான வேலைகள் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏஐ அதாவது ஐ தொழில்நுட்பம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அந்த அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சி இன்னும் அடையலை. இதை வெளிநாடுகளில் ஹாலிவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்பமாக இருக்குது. பட் அதுக்குண்டான வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் இன்னும் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலைகள் வந்து பொறுமையாக போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் சமீபத்தில் கிடச்சிச்சு. ஸோ இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் மரணத்திற்கு, கேப்டனுடைய மரணத்துக்கு வந்துட்டு செருப்படி வாங்கிட்டு போனார். அதுக்கு உண்டான காரணங்கள் பல சொல்கிறாங்க. அது அவர் அங்கே ஆட்களே வந்துட்டு ஆள் வச்சு அடிச்சுக்கிட்டாங்க, அது ஒரு ஃபேமஸ்க்காக வந்துட்டு இப்போ ஒரு ப்ரொமோஷனுக்காக வந்துட்டு இப்படியெல்லாம் பண்ணிக்கிறாங்கிற மாதிரியான பல தகவல்கள் அது வந்து சோஷியல் மீடியாவில் அவருடைய ரசிகர்களும் சரி மற்ற ரசிகர்களும் சரி பேசிக்கிறாங்க. பட் எது உண்மையாக தெரியல. யாரோ ஒருத்தர் தன்னுடைய கோபத்தை வந்துட்டு வேறு மாதிரி காட்டியிருக்கிறாங்க. பட் அது கண்டிக்க வேண்டிய ஒரு தவறான செயல். அது நிச்சயமாக வந்துட்டு அந்த மாதிரி செஞ்சிருக்க கூடாது தான். யார் செஞ்சிருந்தாலுமே அது கண்டிக்கக்கூடியது தான். ஸோ கோட் படம் வெங்கட் பிரபுவோடைய டைரக்ஷனில் கோட் படத்தில் அவர் நடிச்சிட்டு இருக்கிறாரு. இவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, வெங்கட் பிரபு தன்னுடைய படத்தில் விஜயகாந்த் வந்துட்டு நடிக்கணும், அதே மாதிரி இந்த ஐ தொழில்நுட்பத்தில் விஜயகாந்தை வந்து எங்கள் படத்தில் வந்துட்டு ஒரு காட்சி நாங்கள் நடிக்க வைக்கணும், அதுக்காக பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பிரேமலதா கிட்ட, பிரேமலதா விஜயகாந்த் அவங்கக்கிட்ட வந்துட்டு, அதாவது கேப்டனுடைய மனைவி அவங்கக்கிட்ட வந்துட்டு தகவல்கள் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க.
நிச்சயமாக வந்துட்டு அதுக்குண்டான விஜயகாந்த் இருந்து கேப்டன் இருந்து என்ன பதில் சொல்லுவாரோ அந்த நிலையில இருந்து நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ பல முறை அவங்க வந்து முயற்சி பண்ணியிருக்கிறாங்க விஜயகாந்தை ஐ தொழில்நுட்பத்தில் இந்த படத்தில் நடிக்க வைக்கிறதுக்காக வேண்டி. ஸோ அதுக்குண்டான வேலைகள் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காட்சிகள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் நடித்து இப்போ வெளியே வர மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில அப்டேட்லாம் இப்போ வர மாதிரி இருக்குது. அநேகமாக முதல் பாடல், ஃபர்ஸ்ட் சிங்கிள், டீசர், ட்ரைலர் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அநேகமாக அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம் வர மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இருக்குது. இந்த படத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இசைஞானி இளையராஜா மியூசிக் பண்ணுறாங்க. அதுவே இந்த ஒரு படத்துக்கு ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தில் வந்து கஸ்தூரி ராஜா ஒரு முக்கியமான படத்தில் நடிக்கிறாரு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சாந்தினி அப்படிங்கிறவங்க, சாந்தினியே வந்துட்டு யாமினியே தெரில, அவங்க வந்துட்டு இதில் ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறாங்க. அநேகமாக கதாநாயகியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யு அன்பு இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. கஸ்தூரி ராஜா முக்கியமான ரோல் முனிஷ்காந்த் நடிக்கிறாரு. கஸ்தூரி ராஜா வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனராக வந்து விஜயகாந்துக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் வீரம் விளைஞ்ச மண் அப்படிங்கிற ஒரு படத்தை கொடுத்துருக்கிறாரு. ஸோ அது போக அவருடைய பர்சனல் லைஃப்லையுமே விஜயகாந்தோடைய உதவிகள் நிறைய நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி கஸ்தூரி ராஜாவே பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்துட்டு விஜயகாந்த் ஐ தொழில்நுட்பத்தில் கொண்டுட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்குது. கோட் படத்துக்கு முன்னையும் சரி, கோட் படத்துக்கு முன்னாலேயே வந்துட்டு இல்லை மூங்கில் கோட்டை, ஊமை வழிகள் இரண்டாம் பாகம் இந்த படங்களுக்கு முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் நடித்து வெளியே வர்ற இருக்கிற இந்த படைத்தலைவன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ தொழில்நுட்பத்தில் வந்துட்டு விஜயகாந்த் வரப்போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்குண்டான வேலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்துட்டு பெரிய அளவில் அது வளர்ச்சி இல்லாததுனால தொழில்நுட்பம் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு குறைந்த நிலையில தான் இருக்குது. ஸோ அதுக்காக வேண்டி வெளிநாடு போயிட்டு அந்த படத்தில் வந்துட்டு விஜயகாந்தை ஒரு சண்டை காட்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியனோட சேர்ந்து ஒரு சண்டை பண்ணுற மாதிரியான ஒரு காட்சி வந்துட்டு பார்த்தீங்கன்னா வைக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதற்குண்டான வேலைகளும் போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. இது வெளிநாடுகளில் தான் போய் பண்ண போகிறாங்க. இங்கே உள்நாடுகளை நான் முதல்ல சொன்ன மாதிரி அதுக்குண்டான ஒரு வளர்ச்சி நம்ம இந்தியாவில் இல்லை. அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் இந்தியாவில் இல்லை, பக்காவாக கிளியராக இல்லை. அப்படி அதனால வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு போகிறாங்க. இதுக்கிடையில் வந்து இன்னொரு தகவல் நம்ம ஏற்கனவே பரிமாறி இருந்தோம், பகிர்ந்திருந்தோம். அது என்ன அப்படின்னா நம்ம லாரன்ஸ் வந்து இந்த படத்தில் நடிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா காட்சிகள்லாம் படமாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறாங்க. இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா லாரன்ஸும் விஜயகாந்தும் சேர்ந்து தான் வந்துட்டு 3 பேரும் சேர்ந்து, அதாவது சண்முக பாண்டியனோட சேர்ந்து ஃபைட் பண்ண போகிறாங்க. அந்த மாதிரியான ஒரு ஐ தொழில்நுட்ப காட்சி அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ எதையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் அஃபீஷியலாக வரலை. ஆனால் இந்த படத்தில் ஐ தொழில்நுட்பத்தில் விஜயா நடிக்க வரார் அப்படிங்கிறது பேசப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு செய்தியாக தான் இருக்குது. அதே மாதிரி கோட் படத்துலேயும் வந்து விஜயகாந்த் ஒரு இந்த ஐ தொழில்நுட்பத்தில் வராரு. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஆபாவாணனுடைய மூங்கில் கோட்டை அண்ட் ஊமை வழிகள் இரண்டாம் பாகம் இந்த ரெண்டு படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வராரு அப்படிங்கிறாங்க. பட் எதையுமே இன்னும் அஃபிஷியலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு, அதாவது எந்த செய்தியுமேன்னு சொல்ல முடியாது. இந்த படைத்தலைவன் படத்தில் ஐ தொழில்நுட்பத்தில் விஜயகாந்த் நடிக்கிறார் அப்படிங்கிறது வந்து இன்னும் அஃபிஷியலாக அறிவிக்கல. பட் வருவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. ஏன்னா தன்னுடைய மகன் படத்தில் அப்படிங்கும்போது பிரேமலதா விஜயகாந்த் நிச்சயமாக இந்த படத்தில் தான் விஜயகாந்த் ஐ தொழில்நுட்பத்தில் வர வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருப்பாங்க. அதுக்கு சாத்தியக்கூறுகள் நிறையா இருக்குது. அநேகமாக அடுத்த மாதம், அதுக்கு அடுத்த மாதத்தில் இந்த படத்தோட பாடல், இந்த படத்துடைய இசை வெளியீட்டு விழா, இந்த படத்தோட டீசர், ட்ரைலர் அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டுகள் சீக்கிரமாகவே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த படம் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். இது ஒரு அட்வென்ச்சர் மூவி, ஆக்ஷன் மூவி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே சமயத்தில் அதுக்குள்ளே ஒரு அழகான காதல் இருக்குது, அழகான பாடல்கள் இருக்குது, நகைச்சுவை காட்சிகள்லாம் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் சொல்லியிருக்கிறாங்க. டைரக்டர்ஸ் சினிமா அப்படிங்கிறவங்க தான் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. யு அன்பு இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. இந்த படத்துக்கு இசைஞானி இசை பண்ணுறாரு. மேலும் அஃபிஷியலான அப்டேட் வரும்போது நம்ம சேனலை நான் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஐ தொழில்நுட்பத்தில் விஜயகாந்த் நடிக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. எல்லா புகழும் இறைவனுக்கு.